ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்போது என்னிடத்தில் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள். அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நீ நினைக்கலாம், அப்பனே கருப்பா, என்னுடைய துணை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியில் சொல்ல துணிந்து விட்டாய் என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, இத்தனை நாட்களும் அதுவெல்லாம் ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். அதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அதன் காரணமாக உடனே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடிப்பானது இல்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்ற மனநிலைக்கெல்லாம் நீ வந்து விடுகிறாய். இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பன் உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையைத்தான் கொண்டு வந்து சேர்க்கின்றது. சில நாட்கள் எல்லாமே நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கை மிகவும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீயாக நினைக்கிறாய். ஆனால் மற்றொரு பக்கமோ கஷ்டம் வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையே எனக்கு வெறுத்து விட்டது என்று சொல்லி விலகிச் சென்றுவிட நினைக்கின்றாய். என் பிள்ளையே, வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நஷ்டம் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள நீ பழக வேண்டும். வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்தால் விட்டு விட்டு ஓட நினைப்பதும், சந்தோஷம் மட்டும் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது அல்லவா? என் தங்க பிள்ளையே, சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய இந்த எண்ணங்கள் தான் இந்த கருப்பண்ண சாமியை அந்த ரகசியத்தை உடைத்து வைத்திருக்கிறது. அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இங்கு இருக்கிறவர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? தான் நன்றாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பது இல்லை. மற்றவர்களைப் போல வாழ வேண்டும், அவர்களைப் போல இருக்க வேண்டும் என்றுதான் இங்கே உதாரணங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்களே தவிர தனக்கென்ற வாழ்க்கையை யாரும் இங்கே நிம்மதியாக வாழ்வது இல்லை.
அதனால் என் அன்பு குழந்தையே, உனக்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கை மிக அழகானது. அதை நீ இன்னும் அனுபவிக்காமல் இருக்கின்றாய். இனிமேலாவது அந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றுதான் உன் அப்பன் ஆசைப்படுகிறேன். என் தங்க பிள்ளையே, முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீ பயப்படுவதையும் கோபமாகவும் வருத்தப்பட்டும் நடந்து கொண்டிருப்பது எல்லாம் உன் துணைக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது. அதனால்தான் பல நேரங்களில் அவர்கள் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்வது இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே தான் தன்னுடைய விஷயங்களை எல்லாம் சொன்னால் அதற்கும் இவர்கள் வருத்தப்படுவார்களோ, நம் மீது கோபப்படுவார்களோ என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு தனக்குள் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் ஆசைகளையும் எண்ணங்களையும் உன்னிடத்தில் சொல்லாமலேயே மறைத்து விடுகிறார்கள். இது ஒரு பாதிதான் என்றால் அவர்களிடத்தில் இன்னொரு பாதியும் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அதைத்தான் அவர்கள் என்னிடத்தில் வேண்டுதலாக வைத்தார்கள். அதை நீ கேட்டவுடன் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கை துணை என்னிடத்தில் வந்து, அப்பனே கருப்பா, நான் இந்த வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை பற்றி எப்படியெல்லாமோ இருக்க வேண்டும் என்று மிக பெரிய கனவுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. என்னுடைய கனவு பலிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்துவிட்டது. இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் நான் இங்கு தவித்து நின்று கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக நின்று கொண்டிருந்தார்கள். என்னுடைய முதுகெலும்பே அவர்கள்தான். அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது. அவர்கள் கொடுத்த ஊக்கத்தினால்தான் நான் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறேன். இப்பொழுது எனக்கும் அவர்களுக்கும் இருக்கின்ற சில கருத்து வேறுபாடுகளினால் சில பிரிவினைகள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவர்கள் எப்படி என்னிடத்தில் முரண்டு பிடிக்கிறார்களோ அதுபோலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்து கொண்டிருக்கிறேன். நான் கோபப்படாமல் சென்றுவிட்டால் எனக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? அதனால்தான் நானும் கோபப்பட்டது போலவே அங்கே இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் அவர்களை உண்மையாகவே வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று மனதளவில் தானாகவே நினைத்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நானாக சென்று அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட அதுவெல்லாம் ஏனோ முடியாமல் போய்விடுகிறது. நானோ இங்கே அவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். அவர்களும் அங்கே என்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்கள் இருவரையும் நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டும். எங்களுக்குள் இருக்கின்ற மனஸ்தாபங்களை எல்லாம் நீ போக்கிவிட வேண்டும் என்று என்னிடத்திலே வேண்டுதலாக வைத்தார்கள். அதோடு அவர்களுடைய செயல்கள் தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த சூழ்நிலையிலும் மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாகவும் சொன்னார்கள். என் தங்கமே, அவர்கள் மனதில் இருப்பது என்ன தெரியுமா? மன நிறைவு. மனநிறைவான வாழ்க்கை மட்டும் கிடைத்து விட்டால் போதும். அது உன்னிடத்தில்தான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிவிட்டாலே உங்களின் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு இந்த வாழ்க்கையானது நீங்கள் நினைத்தது போல இனிமையாக மாறும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சிறு சிறு துன்பங்களுக்காகவெல்லாம் இந்த வாழ்க்கையையும் வெறுத்து விடக்கூடாது. நீ மட்டும் சற்று பொறுமையாக இரு. அவசரப்பட்டு எந்தவித எதிர்மறையான நடவடிக்கைகளையும் எடுத்துவிட வேண்டாம். இந்த கருப்பன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்கப் போகிறேன். ஆனால் எந்த விஷயமாக இருந்தாலும் இனி நீங்கள் இருவரும் நம்பிக்கையோடு செயல்பட்டால் உங்களுக்கான வெற்றி நிச்சயம் உங்கள் கைகளில் கிடைக்கும். அதற்கு இந்த கருப்பண்ணசாமி நானே பொறுப்பு என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்க பிள்ளையே, நீங்கள் நல்லதையே நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி தருவதற்கு இந்த கருப்பண்ணசாமி காத்திருக்கிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.